எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் பதினா பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. மனமேட்டிமை உள்ளவன் எப்படி சொல்லப்படுகிறதுனா, எது செய்தாலும் அது என்னால் நடந்தது, நான் தான் செஞ்சேன், அது என்னால் மட்டும்தான் முடியும், நான் சாதித்தேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு. சில நல்ல காரியங்கள் நடந்து முடிஞ்ச போது நான் அதை என்னோடய யோசனைப்படி நான் அப்படிலாம் நினச்சி இப்படியெல்லாம் பிளான் பண்ணினேன், அது கரெக்டாக எனக்கு அமைஞ்சிருச்சு, அதனால் அதை நான் செய்துட்டேன், மறுபடியும் நான் அப்படி செய்வேன், என்னால் அது முடியும். நம்ம நம்மளை முக்கியத்துவப்படுத்தி பேசுகிற வார்த்தைகள் தான் பெருமை. என்னிடத்துல அவ்வளவு இருக்குது, நீ ஒன்ட்டு அதெல்லாம் இல்லை, நான் வந்து பெரிய பணக்காரன், நீ ஏழை, நான் நிறைய படித்தவன், நீ படிக்காதவன் சொல்லி நமக்குள்ள வேற்றுமைகளை அதிகப்படுத்தி தன்னை மேன்மைப்படுத்தி பேசுகிற வார்த்தைகளே மனமேட்டிமையுள்ள வார்த்தைகள்னு சொல்லப்படுது. அப்போ கர்த்தருடைய அனுகிரகம் இல்லாத போது மனிதனால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதே உண்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்விதமாக சொல்லுகிறார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம், அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வசனம் சொல்லப்படுகிறது. அந்தபடியே நாமும் பெருமைக்கு வாழாதபடிக்கு ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிறவர்களாக வாழ்வோம். ஆண்டவர் பெருமை உள்ளவர்களை எதிர்த்து நிற்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் எதிர்த்து நிற்காதபடிக்கு நம் பட்சத்தில் இருக்கும்படியாய் அவருக்கு முன்பாக கீழ்ப்படிந்து தாழ்மை உள்ளவர்களாக இருப்போம். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நல்ல காரியங்களும் உம்மாலே நடக்கிறது. நான் வாழ்வதும் வீழ்வதும் உம்மாலே, இரவும் பகலும் உம்மாலே உண்டாகிறது. நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிப்பது உமது தயவாலே. அப்படி இருக்க என்னால் ஆகப்போவது ஒன்றுமில்லை. என் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரக்கமே என்னை வாழ வைக்கிறது என்று நான் நம்புகிறேன். அப்படியே நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. பெருமை இல்லாதபடிக்கு எங்களை காத்து கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.